மூக்குல இழு, மூக்குல இழு, மூக்குல இழுமா. Deep
okay okay. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ஒன்னும் இல்ல, ஒன்னும் இல்ல.
Subhiksha வுக்கு Panick attack ஆயிடுச்சு. அதுக்கான காரணம் யாருன்னு பார்த்தோம்னா விக்ரம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தோம்னா bigg boss தான் அதுக்கான காரணம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து subhiksha வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் போய் அழுதுட்டு இருக்காங்க. அப்போ வந்து பின்னாலே போயிட்டு விக்ரமும் போயிட்டு ட்ரெஸ்ஸிங் ரூமில் உட்காந்துட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. Subhiksha Vikram கிட்ட என்ன பேசிகிட்டு இருந்தாங்கன்னா, நேற்று நான் ஆட வந்திருக்கணும், ஆட வந்திருந்தேன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஆடி இருந்திருப்பேன், அது எனக்கு நல்ல பேரும் கிடச்சிருக்கும், நான் அதை வந்து நீ கிவ் அப் பண்ணியிருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு விக்ரமுமே ஆறுதல் சொல்லிட்டு இருந்தார், நீ அப்படியெல்லாம் நினைக்காத, இதெல்லாம் கேம் தான் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் தான் bigg boss வந்து விக்ரமையும் Subhikshaவும் கூப்பிட்டுட்டு ட்ரெஸ்ஸிங் ரூமில் வெளியில் வந்து பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வினோத்தையுமே கூப்பிட்டு ட்ரெஸ்ஸிங் ரூம் வந்து உடைகளை மாட்டுறது தான், மற்றபடி வந்து பேசுறதுக்கெலாம் கிடையாது அப்படின்னு மாதிரி bigg boss வந்து கண்டிப்போட சொல்லிட்டார். அதுக்கப்புறம் விக்ரமும் Subhikshaவும் bigg boss கிட்ட சாரி கேட்டுகிட்டே இருந்தாங்க. இதில் என்னென்னு பார்த்தோம்னா எல்லாரும் முன்னாடியுமே வந்து bigg boss இப்படி சொன்னதுனால subhiksha அழ ஆரம்பிச்சிட்டாங்க. Subhiksha தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருந்தனால கொஞ்சம் நேரத்தில் எல்லாருமே வந்துட்டாங்க. எல்லாருமே ஆறுதல் சொல்லிக்கிட்டே இருந்தாலுமே subhiksha அழுதுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு Panick attack மாதிரி வந்துருச்சு. Subhiksha சொல்லப்போனால் அந்த வீட்டுக்குள்ளேயே பார்த்தோம்னா சின்ன பொண்ணு தான். அவங்கள வந்து எல்லாரும் முன்னாடியுமே இப்படி சொன்னதுனால அவங்களுக்கு ரொம்பவே ஹேர்ட் ஆகி அழுதுகிட்டே இருந்திருக்காங்க. சொல்லப்போனால் விக்ரமும் பார்வதியும் பண்ணாததே இவங்க பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேட்கணும். அவங்க ரெண்டு பேரும் என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க, என்னென்ன சில்மிஷன்லாம் பண்ணியிருக்காங்கங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவங்கள வந்து ஒரு வார்த்தை கூட கேட்கவே இல்லை bigg boss. ஆனால் இந்த சின்ன பொண்ணை வந்து இப்படி கேட்டிருக்கவே கூடாது. இப்படி subhiksha அழுதுகிட்டே இருந்தனால விக்ரம் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அவரோட தலையிலேயே அடிச்சுக்கிட்டுலாம் இருந்தார். Bigg Bossமே Subhikshaவை கன்ஃபெஷன் ரூம் கூப்பிட்டு பேசினதுக்கு அப்புறம் தான் Subhikshaவே நார்மல் ஆனாங்க.